கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மிக உண்மையாகவே நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். மிக மிக நிச்சயமாக இந்த சித்திரவதைகள் நடந்திருந்தால், இந்த படுகொலைகள் நடந்திருந்தால் அதை நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும், மிக நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது எவராக இருந்தாலும் மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து அந்த செயற்பாடுகள் இடப்பட வேண்டும். ஆனால் அதே நேரம் நாங்கள் கேட்பது, அதற்கு பின்னரான காலப்பகுதியில் கூட பல வதை முகாம்கள் வடகிழக்கு பகுதியிலே இராணுவத்தினரால் நடத்தப்பட்டிருந்தன. பல படுகொலைகள் நடத்தப்பட்டிருந்தன. வெள்ளை கொடியேந்தி வந்தவர்கள் கூட கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்பாவி சிறுவர்கள், பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்ட காணொளிகள் பல்வேறு சேனல்களின் ஊடாக வெளிவந்திருந்தன. இதற்காக நாங்கள் நீதி வேண்டி சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் பிரயோகித்து வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக மிக முக்கியமாக தீர்க்கமாக முடிவெடுக்கப்பட்டு அந்த இவ்வாறான படுகொலைகள் குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதி செயற்பாடுகள் மிக நேர்மையாக முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உரிய தீர்வும் அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் பட்டளந்தையில் மட்டுமல்ல அல்ல, வடகிழக்கில் பல இராணுவ முகாம்களில் நடத்தியவர்கள் கூட எந்த விதமான பேதமும் இன்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே மிக தெளிவாக நாங்கள் சொல்வோம், அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவ்வாறான ஆணைக்குழு அறிக்கைகளை கொண்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறாதிருக்க இந்த உறுதியான இந்த நீதியான நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக பட்டலந்த ஒரு முகாம், வதை முகாம் பற்றி பேசப்படுகின்றது. வடகிழக்கில் சிந்தித்து பாருங்கள், வடக்கில் கிழக்கில் வாகரை பகுதியில், முள்ளிவாய்க்கால் பகுதியில் எவ்வாறான மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள், எவ்வா எவ்வளவு மக்கள் இன்றளவும் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவற்றுக்கான நீதி பொறிமுறை கூட இன்னும் பல வழிகளிலே இழுத்தடிப்பு செய்யப்பட்டு அதற்கான உத்தரவாதம் கூட வழங்கப்படாத நிலை இருக்கின்றது. ஆகவே நீதி கோரிய இந்த மனிதாபிமான அடிப்படையிலான மனித உரிமைகள் அடிப்படையிலான இந்த விடயங்களுக்கு என்றும் எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய தொடர் போராட்டமும் இருக்கு.